நல்லவை கேட்போம் நமது சேனலில் இன்றைய தினம் ஆழ்வார் ஏன் மனதிடம் பேசினார் என்பதை கேட்போம். எம்பெருமானுடைய அனுகிரகத்தினால மயர்வர மதிநலம் அருளப்பட்டவர்கள் ஆழ்வார்கள். நம்ம சம்பிரதாயத்தில் பன்னிரு ஆழ்வார்கள் இருக்கும் பொழுது ஆழ்வார் என்று குறிப்பிடுவது நம்மாழ்வாரை மட்டும். இப்போ ஆழ்வார் அப்படின்னாலே நம்மாழ்வார்னு அர்த்தம். நம்மாழ்வாருக்கு பல திருநாமங்கள் உண்டு. அதில் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் அப்படிங்கிறதான ஒரு திருநாமம். நான்கு வேதங்கள், ரிக்யஜு சாம அதர்வண வேதம். நான்கு வேதங்களுடைய சாரமாக திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி அப்படின்னு நாலு பிரபந்தங்களை அருளி செய்துள்ளார் ஆழ்வார். ராமாயணம் ஆழ்வார் திருவாய்மொழி. ராமாயணத்தில் பரதாழ்வான் வந்து அந்த சேஷபூதனா, சேஷியான ராமனுக்கு சேஷபூதனா அந்த சேஷத்துவ ஸ்வரூபத்தை காமிச்சுண்டு அப்படியே தன்னுடைய வாழ்க்கையை நடத்தினவன். அந்த பரதாழ்வானைப் போல ஆழ்வாருக்கும் எம்பெருமானிடத்தில் அப்படி ஒரு மனநிலை ஏற்பட்டு அந்த பிரபந்தங்களை எல்லாம் அருளி செய்துள்ளார். அதாவது நம்ம என்ன இங்கே பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாலு பிரபந்தங்கள் ஆழ்வார் பண்ணியிருக்கார். நாலுமே நாலு வேதங்களுடைய சாரம். ஆனால் எந்த மனநிலையில் பண்ணார் அப்படிங்கிறது தான் இங்கே. ஆழ்வார் வந்து முதல்ல ஒரு பிரபந்தத்தை பண்ணுறார், திருவிருத்தம் அப்படிங்கிறதான ஒரு பிரபந்தத்தை பண்ணுறார். இந்த திருவிருத்தம் பிரபந்தம் பண்ண பண்ணும் பொழுது என்ன மனநிலையில் இருந்தார்? அயோத்தியில் ராமன் வனவாசத்துக்கு போகணும் அப்படின்னு கைகேயி தசரத சக்கரவர்த்தியின் இடத்துல வரம் கேட்டு ராமன் காட்டுக்கு வனவாசம் பண்ணத்துக்கு கிளம்பியாச்சு, கிளம்பி போயாச்சு. பரதாழ்வான் அயோத்திய நகரத்துக்கு வரார். அந்த அயோத்தியா நகரத்தில் பிரவேசம் பண்ண உடனே, நுழைஞ்ச உடனேவே அந்த அயோத்தியா நகரமே ஒரு பாலைவனம் போல இருக்கு. உடனே பரதாழ்வானுக்கு தெரியல, மனசு ரொம்ப வருத்தப்பட ஆரம்பிச்சிருது. நொந்து போய் தசரதனுடைய மாளிகைக்கு போகிறார். அங்கே போனால் தசரதனை காணும். உடனே கைகேயி பரதனை பார்த்த உடனேயே, ஹே ராஜாவே, உனக்காக இந்த தேசத்தை, இந்த ராஜ்யத்தை நான் ராஜா கிட்டே இந்த சக்கரவர்த்திட்டேருந்து வாங்கிட்டேன். ராமனும் சீத்தையும் வனவாசத்துக்கு போயிட்டா அப்படின்னு சொல்கிறார். அவ போனதுனால இங்கே தசரதன் வந்து மரணத்தை அடைஞ்சுட்டார் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறார். என்னை போய் ராஜான்னு கூப்பிட்றாளே தன்னுடைய தாய், ஒரே மனசுல குழப்பம், வருத்தம், வெறுப்பு எல்லாம் ஏற்படுறது. மனக்குழப்பம், வருத்தம், ஒரு வெறுப்பு, இந்த மூணும் பரதாழ்வானுக்கு ஏற்பட்டா போல இங்கே ஆழ்வாருக்கு ஏற்படுறது. உடனே ஆழ்வார் இந்த மனநிலை தான் திருவிருத்தம் அப்படிங்கிறதான பிரபந்தத்தை அருளி செய்கிறார். பரதாழ்வான் தாயாருடைய இந்த விருப்பத்தை நிறைவேற்ற முடியாது அப்படின்னு சொல்லி அயோத்தியிலேருந்து ஒரு சில பேர் அழைச்சிண்டு நேராக சித்திரக்கூடத்துக்கு போய் அந்த ராமனை மறுபடியும் நான் ராஜ்யத்துக்கு அழிச்சுன்னு வந்துடுவேன் அப்படின்ட்டு கிளம்பி போயிட்டார். அப்போ போகும்பொழுது பரதாழ்வானுடைய மனசு ரொம்ப தவிச்சுது. மனசுல ஒரு தவிப்பு, இன்னொரு விருப்பம், அண்ணாவை அழிச்சுன்னு வந்துடணும், ராமபிரானை அழிச்சுன்னு வந்து ராஜ்யத்தில் உட்காத்தி வச்சிடணும். இப்போ மனசுல ஒரு தவிப்பு, திருப்பி அழிச்சுன்னு வந்துடணுங்கிறதான ஒரு விருப்பம், இந்த ரெண்டு மனநிலையில சித்திரக்கூடத்துக்கு போயின்னு இருக்கான் பரதாழ்வான். அந்த நிலையில ஆழ்வார் திருவாசிரியம் அப்படிங்கிறதான அந்த பிரபந்தத்தை அருளி செய்கிறார். பரதாழ்வான் காட்டுக்கு போயாச்சு, ராமனையும் பார்த்தாச்சு. காட்டிலேருந்து திரும்பி வந்து நந்தி கிராமத்துக்கு வந்தாச்சு. நந்தி கிராமத்தில் வந்து அந்த பாதுகா ஆராதனை பண்ணிட்டு பரதாழ்வான் அப்படியே இருக்கார். ராமபிரான் நாளைக்கு வரப்போறார், தான் ராவண வதமெல்லாம் ஆயிடுத்து, நாளைக்கு வரப்போறார் அப்படிங்கிற அந்த செய்தியை எதிர்பார்த்துண்டு திரும்பி வரக்கூடிய நாளை எதிர்பார்த்துட்டு இருக்கும் பொழுது அந்த ராமன் வரப்போறார் வரப்போறார் அப்படிங்கும்போது அந்த ஆசை, அதனுடைய ஆர்வம், ராமனை பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதான ஆர்வம், அந்த ஆசையும் ஆர்வமும் மேலே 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 வளர்றது தன்னுடைய மனசில். அப்போ அந்த மனநிலை வந்து நன்னா வளர்ச்சியில் இருக்குது, ஆசைங்கிறது ஆர்வமாகவும் இருக்குது. அந்த மனநிலையில் பெரிய திருவந்தாதி அப்படிங்கிறதான பிரபந்தத்தை அருளி செய்கிறார். அப்புறம் பரத்வாஜருடைய ஆசிரமத்திலேருந்து ஹனுமன் வரார். பரத சத்துருக்கன்களை பார்த்து நந்தி கிராமத்தில் பார்த்து நாளைக்கு நீங்கள் ராமபிரானை பார்க்கலாம், வந்துடுவார் அப்படிங்கிற செய்தியை சொல்கிறார். அந்த வார்த்தையை கேட்ட உடனே பரதாழ்வானுக்கு என்னுடைய நீண்ட நாள் விருப்பமானது இன்னைக்கு நிறைவேறுத்து அப்படின்னு வாய் விட்டு சொல்லிட்டாருங்க. நான் ராமனை எதிர்பார்த்துட்டே இருக்கேன், அது இன்னைக்கு நிறைவேற்றுன்னு ரொம்ப சந்தோஷம் தாங்கலை. அந்த மகிழ்ச்சியான சந்தோஷமான மனநிலை, அந்த மனநிலையில திருவாய்மொழி அப்படிங்கிற பிரபந்தத்தை அருளி செய்கிறார். அதாவது எம்பெருமான் தன்னை கூவிக்கொள்ளும் நாளும் இன்னும் குறுகாதோங்கிறார். எம்பெருமான் வந்து நம்ம கூப்பிட மாட்டானா, அவனை பார்க்கணுமே அப்படிங்கிற அந்த ஆர்வம் அது நம்மாழ்வார்க்கு. ஏன்னா இந்த ஞானம் இருள் தருமா ஞானம், அஜ்ஞானத்தை கொடுத்துட்டே இருக்கும். அதனால் இவ சாப்பிட்றது, தூங்கிறது, பேசுறது, அரட்டை அடிக்கிறது, இதிலே போயிடும் பொழுதுபோக்கு. யாரும் நல்ல விஷயத்தில் வந்து கலந்துக்க மாட்டா, பங்கு கொள்ள மாட்டா. நல்ல விஷயத்த யாருக்கிட்ட சொல்கிறது இந்த விஷயத்த அப்படி ஆழ்வார் துடிக்கிறார். கேட்குறவா யாரும் இல்லை. அதனால் தன்னுடைய நெஞ்சை பார்த்து சொல்கிறார், நெஞ்சோட சேர்ந்து பேசுகிறார். அந்த நெஞ்சை பார்த்து நெஞ்சுக்கிட்ட பேசுகிறார். தன்னை விட தன்னுடைய மனசு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதான் தொழுதெழு என் மனநேங்கிறார் முதல் பாசுரத்தில், உயர்வர உயர்நலம் அப்படிங்கிற பாசுரத்தில். அதனால் மனசோட பேசுறது அப்படிங்கிறது தனக்குத்தானே பேசிக்கொள்கிறது, தன்னைத்தானே தேத்தி கொள்வது, இப்படியெல்லாம் இப்படி மனசோட பேசுறது, தன்னுடைய ஆர்வம் எதிர்பார்ப்பு வெளிப்படுத்துறது எல்லாத்தையும் மனசுக்கிட்ட பண்ணின்னு இருக்கார். இந்த மனசு ஆனால் இங்கே இல்லை. இவர் மனசுக்கிட்ட பேசின்னு இருக்கார், ஆனால் இங்கே இல்லை. மனசு எங்கே இருக்குது? ராமனிடத்துல இருக்குது, எம்பெருமானிடத்துல இருக்குது. ஆனால் பொழுது போக்கணுமே அப்படின்னு மனசுக்கிட்ட பேசின்னு இருக்கார். மனசு இயற்கையாக பேசுறது, மனசுக்கிட்ட பேசுறது, தன்னோட கூடியிரு அப்படின்னு மனசுக்கிட்ட சொல்றது, தனக்கு துணையாக சேர்ந்து எம்பெருமான பாடணும் வான்னு கூப்பிடுறார். தான் சொன்னதெல்லாம் மனசு செய்யாத போது அந்த மனசை கடிந்து கொள்றார், வெறுக்கிறார், கோபப்படுறார். அந்த மனசுக்கு ஒரு அறிவுரை சொல்றார். மனுஷாளுக்கு சொன்னால் கேட்க மாட்டா, அதனால் மனசுக்கே சொல்றார். ஆனால் தான் மனசின் இடத்துல எப்படி வேணாலும் அந்த மனசை பார்த்து புலம்புறார். புலம்புறது, அழறது, வருத்தப்படுறது, சந்தோஷப்படுறது, வெறுக்கிறது, கோபத்தை காட்டுறது, கொஞ்சறது எல்லாம் மனசுக்கிட்ட பண்றார் ஆழ்வார். தான் சொன்னதை அந்த மனசு நீ எம்பெருமானை நினைக்கணும்னு சொன்னோன்னே அது நினைக்கிறது. உடனே அந்த நெஞ்சை பாராட்டுறார். அந்த நெஞ்சு என்ன பண்றது? மனசு தன்னை விட்டு எம்பெருமான்கிட்ட ஓடி போயிடுறது. அதனால கோபப்படுறார். நீ என்ன வேணாலும் பண்ணு அப்படிங்கிறார், எதை வேணாலும் பண்ணு அப்படிங்கிறார். மனசை அப்படியே விட்டுடுறார். தன்னால் பார்க்க முடியாததை தன்னுடைய மனசு பார்க்கறதே எம்பெருமானே அப்படின்னு சந்தோஷப்படுறார். என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நீயாவது அவனை நினைச்சின்று அப்படிங்கிறார். இப்படி தன்னை விட்டு விலகி போகக்கூடியதான மனசை இழுத்து பிடிக்கிறார். என் கூடவே இரு அப்படிங்கிறார். இது அழகாக சாதிக்கிறார் பெரிய திருவந்தாதியில். முயற்சி சுமந்தெழுந்து முந்துத்த நெஞ்சே இயற்றுவாய் எம்முடு நீ கூடி நயப்புடைய நாவீன் துடைக்கிளவி உன் பொதிவோம் நற்பூவை பூவீன்ற வண்ணன் புகழ். பெரிய திருவந்தாதி முதல் பாசுரத்தில் நம்மாழ்வார் மனசோட பேசுறார். என் மனசே, நீ எனக்கு முன்னாலே கிளம்பிட்டியே, இப்போ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிறது மனசு. இவ்வளவு வேகமாக போய் என்ன பண்ண போற அப்படிங்கிறார். நான் அப்படியே பகவத் விஷயத்தில் அப்படியே ஊறி போயிடுவேன், ஊன்றி போயிடுவேன், ஆனால் நீ என்னை தடை பண்ணாத அப்படிங்கிறது அந்த மனசு. உன்னை நான் தடை பண்ணலை, என்னையும் கூட்டின்னு போ, ரெண்டு பேரும் சேர்ந்து அனுபவிக்கலாமே அப்படிங்கிறார். நீர் வந்து என்ன பண்ண போறீர், நீரும் நானும் ஒரே காரியத்தை பண்ணுறதா இருந்தால் பரவாயில்ல அப்படிங்கிறார். உன்னை ஆழ்வார், நீ என்ன பண்ணணும்னு நினச்சியோ அதே நானும் நினைக்கிறேன், நானும் பண்ணணும்னு, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாமே அப்படிங்கிறார். யாமே அறிவினையோம் சேயோம் என் நெஞ்சினார் தாமே அணுக்கராய் சார்ந்தொழிந்தார் பூமேய செம்மாதை நிம்மார்வில் சேர்வித்து பாரிடந்த அம்மா நின் பாத தருகு அப்படின்னு எம்பெருமான், அதாவது ஆழ்வார்க்கும் எம்பெருமானுக்கும் ஒரு உரையாடல் நடக்கிறது. எம்பெருமான் தன்னுடைய திருமேனியை காட்டுவான் அப்படின்னு ஒரு க்ஷணம் நினைச்ச ஆழ்வாருக்கு ஏமாத்தம் கிடச்சிது. ஆனால் தன்னுடைய மனசுக்கு மட்டும் எம்பெருமான் காட்சி கொடுத்துட்டான். அதனால் தன்னுடைய மனசை பார்த்து புலம்புறார். இப்படி ஆழ்வார் மனசோட சேர்ந்து பேசி அந்த எம்பெருமானை அனுபவிக்கிறார். அப்படி மனசோட எம்பெருமானை எப்போதும் அனுபவிக்கிறோம். மற்றவை நாளை கேட்போம்.